வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வீடுறாவனம் யாப்பதை வீடென்பார், மிக இழிந்த பொருளை பொருளென்பார். நாடும் கால் ஓர் மனமற்ற செய்கையை நல்லதோர் மனமாம் என நாட்டுவார். கூடுமாயில் பிரம்மச்சரியம் கொள், கூடுகின்றலதென்னில் பிழைகள் செய்து ஈடழிந்து நரக வழி செல்வாய். யாது செய்யினும் இம்மனம் செய்யல் காண். பாரதிக்கு வர கோபத்துக்கு அளவே இல்லை இந்த திருமணத்தின் பெயரில். அதனால என்ன சொல்றாரு, இந்த மக்களை என்னன்னு சொல்வது? உயர்ந்த வீடு பேரு, புருஷார்த்தங்கள் நான்கு நமக்கு தெரியும், அறம், பொருள், இன்பம், வீடு. அப்படிப்பட்ட வீடு என்பதே தமிழ்ல சொல்லுவாங்க, விடு என்கின்ற வேர்ச்சொல்லிலிருந்து வருகிறது. விடுதலை, அதுதான் வீடு பேரு. முழு விடுதலை தரக்கூடியது, லிபரேஷன் ஆஃப் the soul அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த விடுதலை. பாரதி சொல்ற, நம்ம குடியிருக்க வீட்டை வீடுன்னு தானே சொல்றோம். நம்ம குடியிருக்க வீடு எப்படிப்பட்டது? எமோஷனல் மூட்ஸ் நிறைந்தது, நம்மை பந்தத்தில் பிணைப்பது அல்லது தலைப்பது, பந்தத்தில் கட்டுவது. அப்படிப்பட்ட வீட்டை இவங்க என்ன சொல்றாங்க? வீடு பேரு கொடுக்கக்கூடிய, அதற்கும் வீடு இதற்கும் வீடு. அந்த வீடு பேரு என்பது விடுதலை. ஆனா நம்ம குடியிருக்க வீடுங்கிறது நம்மை பந்தபாசத்தில் கட்டக்கூடியது. இந்த இல்லத்தை யாராவது வீடுன்னு சொல்லுவாங்களா? அதே போல செல்வம், அந்த செல்வம்லே இருக்கு, அது நம்ம கிட்ட நிக்காது. செல்வோம் செல்வோம்னு போகும், நிலை இல்லாதது. அதை போய் என்ன சொல்றாங்க? பொருள். ஏன்னா பொருள் என்றால் இறைவனை குறிப்பது, மெய்ப்பொருள். இந்த இழிவான செல்வத்தை பொருள் என்று சொல்கிறார்கள். அதே போலதான் இந்த மக்கள் ஆராய்ந்து பார்த்தால் எந்தவித மனமும் இல்லாத ஒரு செயலை திருமணம் என்று உரைக்கிறார்கள். அவங்க என்னமோ சொல்லிட்டு போகட்டும்பா, நான் சொல்றது கேட்டுக்கோ, முடிஞ்சா பிரம்மச்சரியாகவே இருந்து விடு. பிரம்மச்சரிய விரதம் இருக்க முடியலன்னா நீ எத்தனை தவறுகள் வேண்டுமானாலும் செய்து மானம் கெட்டு நரக பாதையில கூட போய்க்கோ, என்ன வேண்டுமானாலும் செய், இந்த திருமணத்தை மட்டும் செய்து கொள்ளாதே. ஏன் பாரதிக்கு திருமணத்தின் மீது இவ்வளவு கோபம்? அவ்வை பாட்டி கூட இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுன்னு சொல்றாங்க. அருட்தந்தையை நாம் இல்லற ஞானி என்றே உயர்த்தி கூறுகிறோம். பாரதி காலத்தில் குழந்தை திருமணம், அதை தொடர்ந்து பாரதியே சொல்வார், அவருக்கு என்ன வயது, அந்த பெண் குழந்தைக்கு என்ன வயது, இந்த திருமணத்தை எப்படி ஒத்துக்கொள்வது? அந்த முறையற்ற செயலைத்தான் பாரதி கண்டிக்கிறார். சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் திறன் மிக்க ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதை பற்றி இங்க சொல்லல.
அது என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.